வணக்கம். தமிழ் இலக்கிய உலகில் அறியப்படாத தமிழர்கள், அது குறிப்பாக பிடிச்சிக்கலாம். எப்படின்னா, அவங்க வாழ்ந்த காலத்தில் அவர்கள் எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டார்களோ அதை காட்டிலும் அவர்களுடைய படைப்பின் மூலமாக நிச்சயமாக அவர்களை உலகம் மறக்காதிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமக்கள் பலர் தங்களை வெளிப்படுத்தி கொண்டதே இல்லை. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்ற dhevaneya pavanar அவர்களுடைய வரலாற்றை ஆவணப்படமாக எடுத்திருப்பார்கள். வரலாறை பாவாணர் என்கிற பெயரில் நம்முடைய செந்தமிழந்தனர் இரா இளங்குமரன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஒரு மனிதர் மொழிக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும், அதாவது 1902 பிறந்து 1981 ஆண்டில் உலகத்தமிழ் மாநாடு இங்கே எம்ஜிஆர் அவர்கள் நடத்துகின்ற போது அந்த மாநாட்டிலே வந்து உரையாற்றி முடித்த பிறகுதான் அவர் இயற்கை எய்துகிறார். அவ்வாறு 1902 தொடங்கி 79 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய பணி என்று சொன்னால் அவருக்கு எத்தனை பட்டங்கள் கொடுக்க வேண்டும். அவருடைய வரலாறை படித்து பார்த்தா அவர் பிறந்தது எங்கே என்றால் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயிலுக்கு அருகில் கோமதிமுத்துப்புரம் என்கின்ற ஊர். நான் பல முறை அங்கே போயிருக்கிறேன். பல்வேறு இடங்களில் நூலகங்கள் இருக்கின்றன. அவர் பிறந்த ஊர்லேயே அந்த நூலகம் இருக்குது. நான் போய் அதுக்கு என்னால் ஆன சின்ன உதவியெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அங்கு அவர் பேரில் ஆண்டுதோறும் விழா கொண்டாடுகிறார்கள் அங்கே இருக்கிற பெருமக்கள். அவர்களுக்கெல்லாம் நம்ம வாழ்த்து சொல்லணும். பாவாணர் அவர்கள் வீட்டில் அவருடைய தந்தையார் தாயார் ரெண்டு பேரும் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாருடைய அந்த இதில் பணியாற்றுறாங்க. தோட்ட வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. 10 குழந்தைகள். 10வது குழந்தை தான் நம்முடைய பாவாணர் அவர்கள். அதாவது 4வது ஆண் மகன் இவர். மற்றவர்களெல்லாம் கூட பிறந்தவர்கள் சகோதரிகள் எல்லாரும். என்ன ஒரு இயற்கை இவரை சோதித்தது என்றால் 4 ஆண்டுகளுக்குள் தாயும் தந்தையும் மறைந்து விடுகிறார்கள். அப்போ இவர் அங்கே கொஞ்ச நாள் படிச்சுட்டு பிறகு தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு போகிறார். எங்கே? ஆம்பூர். அதாவது திருநெல்வேலி எங்கே இருக்குது, சங்கரன்கோயில் எங்கே இருக்குது, ஆம்பூர் எங்கே இருக்குது, ஆற்காடு பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் கொஞ்ச நாள் படிக்கிறார். பிறகு இங்கே வந்து இவர் கல்வி பயின்ற இடங்கள் 10க்கும் மேற்பட்டிருக்கும் என்று சொன்னால் இவர் பணியாற்றிய இடங்கள் தமிழ்நாடு பூரா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, 1924ஆம் ஆண்டு செந்தமிழ் கல்லூரியில், இன்றைக்கு செந்தமிழ் கல்லூரி, அன்றைக்கு தமிழ்ச்சங்கத்தில் அந்த தமிழ் புலவர் பட்டத்தில் தேர்வான, முதன்மையாக தேர்வான ஒரே ஆள் இவர் தாங்கிறாங்க.
அதோடு மட்டுமில்லை, பெருஞ்சித்திரனார், பாவலேறு பெருஞ்சித்திரனார் என்று நம்மால் போற்றப்படுகின்ற அந்த பெருமகனாருக்கு ஆசிரியரே இவர்தான். இவர் எழுதிய நூல்கள் என்று பட்டியலிட்டு சொன்னால் எத்தனை சொல்லிக்கொண்டு போவது, எதை பற்றி இவர் எழுதவில்லை. இவர் முழு நேரமே இவருடைய ஆய்வுதான் இவருடைய பணியாக இருந்திருக்கிறது. சான்றாக சொல்ல வேண்டுமென்றால் திருக்குறளுக்கு இவர் எழுதியிருக்கக்கூடிய மரபுரைக்கு இணையாக ஒன்றை நாம் சொல்ல முடியாது. எப்படி பரிமேலழகருடைய உரையை பற்றி நாம் குறிப்பிட்டு சொல்லுவோமோ அதுபோல எந்த சந்தேகம் வந்தாலும் உடனே எடுத்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இவரிடத்துல தான் உண்டு. அது மட்டுமில்லை, வடமொழி என்றும் பிறமொழி என்றும் நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான தமிழ் சொற்கள் அவை தமிழ் வேர் சொற்கள் தான் என்று நிறுவிய பெருமை இவருக்கு தான் உண்டுங்க. அப்படியான ஆய்வு பண்ணியிருக்கார். தமிழருடைய மரபு, பாரம்பரியம், மொழி, இனம் எல்லாவற்றையும் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இவர் எழுதியிருப்பார். இவருடைய எளிமையும் நேர்மையும் பற்றி சொல்லுவதாக இருந்தால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கடிதம் எழுதினால் கூட அந்த கடிதத்தில் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு விடையளிக்கக்கூடிய பெருமை இவருக்கு உண்டு. பிறகு இவர் தமிழாசிரியராக பல்வேறு இடங்களில் பணியாற்றினார், கல்லூரிகளையும் பணியாற்றினார், ஆய்வுத்துறையில் பணியாற்றினார். ஒருத்தர் ஒரு கடிதம் போட்டிருந்தாராம். எப்படி அப்படின்னா, சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்னு போடுறோம், அதற்கு தமிழில் என்ன சொற்களை பயன்படுத்தலாம்? இப்போ டாக்டர் மருத்துவருங்கிறோம், என்ஜினியர் பொறியாளருங்கிறோம். அதுபோல் காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு அந்த சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸை அப்படியே போடுறாங்களே, அதுக்கு என்ன தமிழ் போடலாம்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு அந்த அந்த காலத்தில் 10 பைசா லெட்டர் போஸ்ட் கார்டு, அதுலேயே பதில் எழுதுறாருங்க. அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. காவல்துறையினுடைய பொறுப்பு என்ன என்றால் கண்காணிப்பு. அப்போ மலைநாடுகளில் காப்பி தோட்டங்களில், டீ எஸ்டேட்டுகளில் வேலை பார்க்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை பார்ப்பதற்கு பேர் மேலாளராக இருக்கவருடைய பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா கண்காணின்னு பேர். கண்காணிப்பவர்னு அர்த்தம். எப்படி என்றால் குற்றங்கள் நிகழாமல் கண்காணிக்கின்ற இவர்களை நாம் ஏன் கண்காணிப்பாளர் என்று அறிவிக்கக்கூடாது, அழைக்கக்கூடாது என்று கேட்டு கண்காணிப்பாளர் என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகின்றார். பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது இந்த கேள்விப்பட்டு அதை அப்படியே தமிழில் பயன்படுத்த வைக்கிறார். ஆட்சி மொழி அகராதி, தமிழ் ஆட்சி மொழி அகராதியை உருவாக்கிய கி. ராமலிங்கனார் அவர்கள் எத்தனையோ தமிழ் சொற்களை ஆய்வுத்துறைக்கு ஏற்றபடியாக, இப்போ உதாரணமாக ஃபைல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அது மாதிரியான இந்த சொற்களை உருவாக்கிய பெருமை இவருக்கு தான் உண்டு. அதுவும் இவர் பயன்படுத்தக்கூடிய அந்த மொழியாராய்ச்சி இருக்கு இல்லைங்களா, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படுங்கிற திருக்குறளுக்கு இவர் சொல்லியிருக்கிற விளக்கம் மாதிரி நான் வேறு எதுலையும் படிச்சதில்லைங்க. அவ்வளவு அருமையாக சொல்லியிருப்பார்.
இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகிறதுனுடைய நோக்கம் என்னென்னா, விளக்கி கொண்டிருப்பதற்கு நேரமில்லை என்பதை காட்டிலும் நீங்களும் இதை புரட்டி பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான். உலகத்தமிழ் மாநாடு நடந்து கொண்டிருந்த போது நான் முதுகலை MA பயின்று கொண்டிருக்கிறேன். அப்போ இவர் அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த உரையாற்றாரு. 15 நிமிஷம் தான் அவரால் பேச முடிஞ்சது. பிறகு இதய நோயால் பாதிக்கப்பட்டவர் மரணமடைந்து விட்டார் என்றாலும் கூட இன்றைக்கும் கூட அந்த கம்பீரமான மீசை, அதுவும் அந்த கம்பீரமான உருவம், அந்த கோட்டு போட்டிருப்பது, இசை பற்றிய ஆய்வு, எத்தனை நூல்கள் இசை பற்றி எழுதியிருக்காருங்கிறீங்க. இசை, இலக்கணம், மொழி அறிவு, பண்பாடு என்று அத்தனையும் சொன்ன ஒரு மா மேதை யார் என்று கேட்டால் மொழி ஞாயிறு பாவாணர் dhevaneya pavanar அவர்கள்தான்.